நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதான் துரோக மூமெண்ட் தான். ஆப்பனண்ட்ல வந்தவொடனே எல்லாத்தையுமே துரோக மூமெண்ட் தான் போட்டிருப்பேன். இந்த ஒரு வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறக்காம ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை முழுசா பாருங்க. இந்த இடத்துல ஒரு செல்லக்குட்டி நம்மகிட்ட ஃப்ரெண்ட் ஆகிட்டு அதுக்குள்ள ஒரு பரதேசி நாய என் ஃப்ரெண்டே நீ அடிக்க வரும் அப்படின்னு நானும் அடிச்சு நம்ம அழகு லூட்டெல்லாம் கொடுத்துட்டேன். நம்மளால எவ்வளோ அழகாக உட்காந்து உட்காந்து லூட் எடுக்காம பாருங்களேன். நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிட்டு இருந்தாலும் நம்ம இந்த ஃப்ரெண்ட்ஷிப் விடக்கூடாதுன்னு கரெக்டாக எமௌண்ட்லாம் போட்டாப்புல. ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்காவே நம்மளை ஃப்ரெண்டு பிடிச்ச சந்தோஷத்தில் எவ்வளோ அழகாக எமௌண்ட்லாம் போடுறாங்க பாருங்களேன். ஆனால் அவருக்கு தெரில இன்னும் கொஞ்ச நேரத்தில் பரலோகம் போகிறோன்னு. ஓ ஆ வரேன் வாரனே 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 வாரனே, உங்க பின்னாடியே வரேன், உங்க பின்னாடியே வரேன். என்ன ரெண்டு பேர்த்தையும் அடிக்கணும்னே? ஏன்னா நீங்கள் அவங்க கையில் செத்துறாங்க, இப்போ நீங்கள் என் கையில் செத்துருங்க. துரோகம் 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 துரோகம். இந்த இடத்துல ஒரு தம்பி ஃப்ரெண்ட் ஆயிட்டாவ. தம்பி அண்ணனையும் அடிக்கணும் உன்னையும் அடிக்கணும். தம்பி என்னையா பண்ண ராசா, ரெண்டு பேர்த்தையும் விட்டாம அடிக்கான்ல படுபாவி பைய, படுபாவி பத்த பயல, எங்க ரெண்டு பேர்த்தையும் ஏழை அடிக்க இப்படி நாங்க உனக்கு என்னடா பாவம் செஞ்சோம் படுபாவி பயல. ஏன் தம்பி அடிச்சு அனுப்பி விட்டியல, என்னையும் அடிச்சிடாதல படுபாவி பயல. என் தம்பியை வச்சு தான் நான் பெரிய சம்பவமே பண்ண போறேன். ஐயா ராசா எங்கேயே ஓடுற? அண்ணன் உனக்காண்டி பேசுற, நீ எங்கேயே ஓடுற? ராசா ராசா நின்னியா ராசா, ரெண்டு பேர்த்தையும் பொழந்து கட்டுறானுவையா. ராசா உன்னையே பொழந்து கட்டினா நீ மெடிக்கெட் போடுற, எனக்கு மெடிக்கெட் இருக்காம நீ போடுறியே ராசா. உன் அண்ணடா, உன் அண்ணன் கூட பிறந்த அண்ணடா, அண்ணே படுபாவி பயல ஒத்தையில மெடிக்கெட் போடுறியல, உன்னை விட்டுட்டு சாப்பிட்ருக்கேனா நான் ஒரு நாள்? படுபாவி பயல பின்னாடி இருந்து எப்படிலாம் அடிக்கானுவே நீ, ஒம்பாடுக்கு நீ ஒத்தையில மெடிக்கெட் போடுற. இருந்தாலும் பாருங்க அண்ணன் பாருங்க எவ்வளோத்துக்குள்ள நல்ல மெடிக்கெட்டு இதெல்லாம் பவர் எடுத்து அவன் தம்பிக்கு கொடுக்க. தம்பி ஒரு ஒத்த முட்டியாக இருக்கியல படுபாவி பயில, உன்னையே நான் யானை ஃப்ரெண்டு பிடிச்சேன், நீ நல்லவனு நான் ஃப்ரெண்டு பிடிச்சேன். அதுமாரி நம்ம தம்பிக்கு பெரிய சம்பவம் போட்டுறான். தம்பி அண்ணனை விட்டு ஒத்தையிலேயே போக போக்க உனக்கு இருக்குடா ஒரு பெரிய சம்பவம். துரோகம் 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 துரோகம். இந்த இடத்துல ஒரு கிளாக் டவரில் ஒரு செல்லக்குட்டி ஃப்ரெண்ட் ஆகிட்டான். இந்த ஒரு செல்லக்குட்டியை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகிறோம். செல்லக்குட்டி வீட்டில் ரொம்பவுமே டாப் அப் பண்ணுறதுக்கு களவாண்டு களவாண்டில் டாப் அப் பண்ணியாம உங்கள் அம்மா சொன்னாவே. ஆமாம் அது உண்மைதானே? ஆமாண்ணே உண்மைதான், நான் ரொம்பவுமே களவாம்பேன், களவாண்டு டாப் அப்லாம் பண்ணியிருக்கேன். அப்படியாடா உன் உயிரை நான் காவு வாங்க போடுறேன்டா படுபாவி பயல, வீட்டில் எப்படி யாரோ துட்டை திருடி டாப் அப் பண்ணுறது உனக்கு இருக்குடா படுபாவி பயல. உனக்கு ஒரு சம்பவம் இன்னைக்கு போனி வச்சிருக்கையா ரசா, இதில் லூட் எடுத்துக்கையா ரசா தம்பி எடுத்துக்க. என்ன இருந்தாலும் உன்னை திட்டுறதுக்கு எனக்கு தான் உரிமை இருக்குது, ஏன்னா நான் வந்து உன் அண்ணன். ஆ லூட் எடுத்துக்க, லூட் எடுத்துக்க ராசா, முடிஞ்சளவு லூட் எடுத்துக்க, உனக்கு பெரிய சம்பவம் இருக்குது. கர் துரோகம் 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 துரோகம். அப்படியே இந்த இடத்துக்கு நம்ம போனோம். இந்த இடத்துல ஒரு செல்லக்குட்டி பின்னாடி இருந்து அடிக்கான். யார் யா ராசா பின்னாடி இருந்து அடிக்கலாமையா? நான் முன்னாடி இருந்து அடிச்சாலே துரோகம் பண்ணுவேன், நீ வேற பின்னாடி இருந்து அடிக்கிய படுபாவி. அண்ணன் நான் உனக்கு என்னையா தப்பு பண்ணேன்? அண்ணன் வந்து விஜயகாந்துக்கு அடுத்தது நாதையா. விஜயகாந்த் எப்படி சோறு போட்டு எல்லாத்துக்கும் மரியாதையும் அன்பையும் செலுத்துவாரோ அதை விட நான் வந்து ரொம்ப நல்லவையா.
எதுனாலும் கொடுத்துட்டு தான் ஏன் பழி வாங்குவேன். அந்த மாதிரி தான் இப்போ உனக்கு நான் நிறைய சம்பவம் பண்ணலான்னு தான் உனக்கு ஒரு பிளானில் இருக்கேன். ரொம்பவுமே அழகாக குத்தி அண்ணன்ட்ட ரொம்பவுமே அழகாக ஃப்ரெண்ட் ஆயிரியே. தம்பி ஒன்று இருந்தாலும் நான் பாதுகாத்துக்கிடுவேன் ரசா. வா வா வா, நீனா ஏறுற, நீனா எடுக்க. சரியா ரசம் எடுயா எடுயா. அண்ணா எடுக்கணுமா? அண்ணனா எடுக்கணும். சரி சரி. ஏறி ஏறி ஏறி. தம்பிக்கு இங்கே தான் சம்பவம் பண்ணலான்னு நம்மளும் தயாராகியாச்சு. தம்பி வாங்க வாங்க தம்பி, உங்களுக்கு தான் பெரிய சம்பவம். இருக்கிற எல்லாத்தையும் போட்டு அடைச்சி விட்டாச்சு. தம்பிக்கு கிரனேடு போடுறதுன்னு ஐயோ தெரில. தம்பி பயப்புல அடிச்சிடாதையா. அடிக்க அடிக்க ஆரம்பிச்சிட்டான், அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ தம்பியோட நிலமை பரலோகத்துக்கு போயிட்டு.
அது சிரிப்பாங்க.
ஐயா பட்டு இல்ல பட்டு பெருமாள் இல்லை எங்களா இருக்கா? ஐயா பட்டு பெருமாள், என் ஃப்ரெண்டு பட்டு பெருமாள் மாரி ஒருத்தன் வந்திருக்கா. பட்டு பெருமாள் உனக்கும் வச்சிருக்கேன் பாருயா, பெரிய சம்பவம். தம்பி நம்ம கிட்ட நல்லாவே ஃப்ரெண்ட் ஆயிட்டாவ. ஐயா வணக்கே மூட்டாயா, அவ்வளோத்துக்குள்ள நல்லவீங்களாயா? தமிழ்காரங்க இவ்வளோத்துக்குள்ள நல்லவங்களா இருப்பாங்களா? நம்ம ஆளு வேற தமிழ் பிளேயர் தான், பார்த்தாலே தெரிஞ்சு அவன் நல்ல கில் அடிச்சுக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் நம்மகிட்ட வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டான். இல்லை நான் வந்து ரொம்ப நல்லவனே, என்கிட்ட ஃப்ரெண்டாக வந்து எனக்கு கண்டிப்பாக பூயா வாங்கி கொடுப்பேன். ஐயா ரசா, ஆமாய்யா அதேமாதிரி தான் உனக்கு ஒரு பூயா இருக்கியா. எவ்வளோ அழகாக இருக்காவ பாருங்களேன், அப்படியே சிவப்பு கலர் சேலை மாதிரி இருக்காத ஐயா. தம்பி அடிக்க வந்தாப்புல நானும் பாருங்க அடிச்சு அவனை கொன்று விட்டேன். அதுக்கப்புறம் தம்பி வாங்க ரசா வாங்க, நீங்கள் வந்ததையா நான் லூட்லேயே கை வைப்பேன், அவ்வளோத்துக்குள்ள நல்லவையா. நீ மிச்சம் வச்சதை நான் திங்கையா அண்ணங்காரன், நீ இது உனக்கு எவ்வளோத்துக்குள்ள தேவையான மாதிரி லூட்டை தின்னுக்கையா, ஏன்னா உனக்கு ஒரு சம்பவம் வைக்க போகிறேன். டும் டும் துரோகம் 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 துரோகம். இந்த இடத்துல ஒரு பைப்பில் வெண்டிங் மிஷினில் வச்சு டப்புன்னு ஒரு அண்ணன் நம்மக்கிட்ட ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாப்புல. இந்த அண்ணன் எவ்வளோ அழகாக எமௌண்ட் போடுறா பாருங்க. என்ன நீங்கள் வந்து எனக்கு அண்ணன் மாதிரினா என்ன, நான் அவ்வளோத்துக்குள்ள நல்லவையா, ரொம்ப நல்லவையா, யார்கிட்டையும் சண்டை போட மாட்டேயா, அவ்வளோத்துக்குள்ள நல்லவையா, சண்டை போட்டாலும் நானாக போய் பேசிடுவையா. ஐயா அண்ணனை கூப்பிட்டு நம்மளை போனால் கடைசியில் பார்த்தா அண்ணன்கிட்ட ஒருத்தர் எனிமி நம்மளை அடிச்சாச்சு. நம்ம அண்ணனை லூட் அடிக்க வாங்க, என்ன என்ன லூட் அடிக்க வாங்கண்ணா. உங்களுக்கு இங்கே வச்சு தானே ஒரு சம்பவம் பண்ணணும், பயங்கரமான சம்பவம். அழுத்தியாச்சு. துரோக மூமெண்ட் போடலான்னு பார்த்தா படுபாவி பயிலும் என்னையும் ஏற்றி கொண்டு போட்டு போயிட்டானோ பாருங்க. ஒரு ஏற்றி ஏற்றிட்டான், ரெண்டாவது ஏற்றி ஏற்றிட்டான். ஆட படுபாவி பயல, நான் துரோக மூமெண்ட் பண்ண வந்து எனக்கே துரோக மூமெண்ட் பண்ண வந்துறீங்களா கொய்யாளுவலா, என்னையும் கொண்டு அனுப்பிட்டீங்களே. இந்த இடத்துல லாஸ்ட் சோனுக்கு வந்தாச்சு. அதாவது நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். எவ்வளோ அழகாக ஃப்ரெண்டாக கடந்த பிறகு கடைசியாக அந்த அக்கா வந்து நம்ம அண்ணனை வந்து அடிச்சு விட்டாங்க. அந்த காண்டிலேயே வந்து நம்ம ஆள் வந்து அவியலை அடிக்கணும்னு தான் பிளான்ல அடிச்சே விட்டான். இருந்தாலும் எனக்கு அக்கா செத்தது வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அக்காவை நான் தான் சம்பவம் பண்ணு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அக்காவை அவன் சம்பவம் பண்ணி விட்டு போயிட்டான். என்னத்த பண்ண, கொடுமையாக இருக்கு, கொடுமை, கால கொடுமையாக இருக்க படுபாவி பயல.
எங்கள் அக்காவை ஏன் ஏன் கொன்னா? அக்கா எவ்வளோ அழகாக இருக்காங்க, எவ்வளோத்துக்குள்ள நல்லா வேலை செஞ்சுறாங்க. அது போல அங்கே பாருங்க, அக்காவை கொல்ல அவன் பிளான் பண்ணிட்டான். அங்கே பாருங்க, கொன்று போட்டா படுபாவி பயல. அக்காவை கொன்னது கூட பரவாயில்ல, என்னையே கொல்ல பார்த்தா பாருங்க. இந்த பயலை விடக்கூடாது, அழுத்தி பிடிடா அப்படின்னு அழுத்தி பிடிச்சி விட்டாச்சு. போடா படுபாவி பயல, அக்காவை முடிச்சாங்க அண்ணனையும் முடிக்க பாப்பியாடா. எங்கள் அக்கா போனது எனக்கு வருத்தமாக இருக்குடா படுபாவி பயல. இந்த இடத்துல ஒரு நெருப்பு கட்டின வச்ச ஒரு அண்ணன் ஃப்ரெண்ட் ஆயிட்டாவ. என்ன என்ன நீங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா? எனக்கு சந்தோஷத்துக்கு உச்சத்துக்கே போயிட்டனா. என்ன என்ன விடக்கூடாதுண்ணா, உங்களையே அடிக்க படுபாவி பைய, அவனை விடலாமா? உங்களை அடிச்சவனை விடலாமாண்ணா? ஆ உன் தம்பி விடுவானா கேட்க. நீங்க ஊக்காங்க போட்டு எவ்வளோ அழகா போறிய, உங்களை அடிப்பான்ல எவனோ அடிக்கானுல, நான் வந்து அடிக்க வரேன். ரசா நீங்க கொஞ்சம் சேஃபா இருங்கண்ணா, ஏன்னா ஊக்காங்க விட்டு வெளியே போவாங்க, உங்களை அடிச்சுடுவானுவ. அப்படி நம்ம ஆளு பின்னாடி நிற்க ஆரம்பிச்சிட்டான். நம்மள தட்டு தட்டு தட்டுன்னு தட்டினா ரெண்டு அடியில் கில்ல ஆகியாச்சு. என்ன வாங்கினா அவன் கில்லாயிட்டான், வாங்கினா என்ன வாங்க, நீங்கள் லூட் எடுத்தால் தான் நான் லூட் எடுப்பேன். ஏன்னா உங்கள் தம்பினா, கூட பிறந்தது தம்பினா. என்ன என்ன வாங்க. இந்த இடத்துல நம்ம அண்ணனை அடிக்க ஆள் வச்சிருந்தான்ல, ஆனால் நம்ம அடித்து நம்ம அண்ணன் மனசில் ரொம்பவுமே நல்ல ஒரு இடத்த பிடிச்சாச்சு. நம்ம அண்ணனை பாருங்களேன் எவ்வளோ அழகாக ஸ்பீடாக லூட் அடிக்க போகிறா பாருங்க. ஏன்னா அவ்வளோத்துக்குள்ள அவங்களுக்கு ஆர்வம், லூட் அடிக்கிற ஆர்வம். ஏன்னா அண்ணனுக்கு தெரில நம்மளோட கதி இதோட முடிய போகுதுன்னு. அண்ணனும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக லூட் அடிக்க பாருங்க. அண்ணனுக்கு தலையிலே வச்சு, ஆனால் தலை ஏமாவி அட படுவாவே போல இல்லை, இப்படியால ஏமு லாக்காகாம போதும். கொஞ்ச நேரம் அடிச்சு நம்மளை முடிச்சிருப்பான். நம்ம துரோகம் பண்ணிட்டு போட்டுறோம். துரோகம் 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 துரோகம். இந்த இடத்துல ஒரு செல்லக்குட்டி ஃப்ரெண்டாவை பார்க்க நம்மளும் பாருங்க தட்டு தட்டுன்னு பேனை வச்சு தட்டுறோம். அட படுபாவி பையில என்னையே அடிக்காதடா, இல்லை நான் வந்து ரொம்ப நல்லவனே, இல்லை நல்லவனா விஜயகாந்துக்கோட நல்லவனே. தமிழ்நாட்டில் விஜயகாந்த் இறந்ததுக்கு எவ்வளோத்துக்கு அழுதாங்க, அதேமாதிரி நான் இருக்க போச்சுலே அழுகுறாங்களா? ஏன்னா நான் தொந்தரவுக்கு மேலே தொந்தரவாக இருக்கேன். அட படுபாவி பையில வாயா வாயா, இல்லை இல்லை நான் வந்து ரொம்ப நல்லவன், பேனலை வச்சு தட்டி கூப்பிட்றேன் வாயா. கடைசி சோனில் கடைசி சோனு கடைசி சோனு நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க. உனக்கு நான் வந்து பூயாவை விட்டு தந்துடுறேன். பூயா இல்லாமல் இங்கே பாருங்க படுபாவி பயலுக்கு எவ்வளோ லூட்டை கலக்கி போடுறேன் பாருங்க. அவன் கொஞ்சமாவது இறக்கப்படுறானா? இல்லை கருணை காட்டுற கொஞ்சமாவது வாயா, நம்மகிட்ட ஃப்ரெண்ட் ஆகு. நான் வந்து ரொம்ப நல்லவையா, ஏன் நல்லவையா. ஒரு கையில் ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு இருந்தாலும் அவனுக்கு அவ்வளோத்தையும் முழுசாக கொடுத்துட்டு நான் சாப்பிடாம இருப்பேன். அவ்வளோத்துக்குள்ள நல்லவையா படுபாவி பையில வாழை. இங்கே பாருங்க, வந்துட்டான் வந்துட்டான். நம்ம படுத்தெலும்புறத பார்த்து நம்மளால வந்துட்டான், நம்மளால ஃப்ரெண்ட் ஆகிட்டான். சந்தோஷத்துக்கு உச்சத்துக்கே போயாச்சு. ஆ தம்பி எங்கேயே கூட்டு போகிறேன், உங்களுக்கு லூட்டு வேண்டாமா? சரி சரி லூட்டு வேண்டாம்னு வச்சுக்க, நான் உன் கூடயே வரேன். ஏன்னா உனக்கு பூயா வேணும். கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப நல்லவன், தம்பிக்கு பூயா விட்டு கொடுக்கலான்னு தான் என்னோட பிளானு. ஆனால் தம்பிக்கு ஒரு பெரிய வேட்டாக இருக்கும். தம்பி நம்மகிட்ட ரொம்பவுமே நான் நம்பிக்கையாக வந்துட்டான். இருந்தாலும் நம்ம லூட்டு எல்லா லூட்டையும் கொடுத்தாச்சு. தம்பி உனக்கு இதான் கடைசி துரோகம் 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 இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.